கிபி பத்தாம் நூற்றாண்டு சோழ பேரரசு பொற்காலமாக விளங்கிய தருணம் அது. திருச்சி மாவட்டம் உறையூரே முற்கால சோழர்களின் முதல் தலைநகராக விளங்கியது. சோழ ஆட்சி பரப்பில் காணும் இடமெல்லாம் எப்படி நெற்களஞ்சியமாக இருந்ததோ அதேபோல் சிவாலயங்களும் தென்பட்டது. சோழ மன்னர்களின் சிவபக்தியை உலகமே கண்டு வியந்த தருணம் அது. சோழ மன்னர்களால் உருவாக்கப்பட்ட சிவாலயங்கள் எங்கெல்லாம் உள்ளதோ அங்கு செழிப்பும் செல்வமும் வளம் பெற்று காணப்பட்டது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் மாமன்னன் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட சிவாலயம் ஒன்று இன்றும் அலகரை என்னும் கிராமத்தில் அடையாளம் தெரியாமல் அழிந்து வரும் நிலையில் இருந்து வருகிறது. சோளம் அழிந்தாலும் அதன் சுவடுகள் சோளத்தை அடையாளப்படுத்தி கொண்டே வருகிறது. வாருங்கள், சோழ தேசத்தை தேடி பயணிப்போம்.
ஹே கைஸ், வணக்கம். நான் உங்கள் ஷிவ். இன்றைக்கி நம்முடைய வரலாற்று பயணத்தில் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக மறைஞ்சு கிடக்கிற ராஜராஜ சோழன் அவர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் பழமை மிக்க ஒரு சிவனாலயம் இது வரைக்கும் யாராலையும் புனரமைக்க முடியாமல் இருந்துட்டு வருதுங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியமாக நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல வரலாற்று அதிசயங்கள் இந்த பதிவு மூலியமாக காத்திருக்கு. வாங்க கண்டென்ட் உள்ள போகலாம்.
சோழர்களாலும் பாண்டியர்களாலும் நிர்வாகம் செய்யப்பட்ட கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான சிவன் ஆலயங்க. அதோட முகப்பு பகுதி ஒரு மிகப்பெரிய ஒரு மதில் சுவரோட கூடிய ஒரு நுழைவாயில் ஒன்று. இது வந்து பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கு. வாங்க கோயில் உள்ளே போய் பார்ப்போம். மிகப்பெரிய ஒரு நுழைவாயிலுங்க. பாண்டியர்களோட கட்டிடக்கலைக்கு இது மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக விளங்குது. பா, வேற லெவலுங்க. செங்கல் அமைப்பும் கருங்கல்லால் கட்டப்பட்டிருக்கு. மிகப்பெரிய ஒரு மண்டபமாக இருந்திருக்கு பாருங்கள். நுழைவாயில் மண்டபமாக இது முழுக்க சிதிலம் அடைஞ்சிருக்குங்க. முழுக்க முழுக்க கருங்கல்லும் செங்கல் அமைப்பும் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த நுழைவாயில் பக்கவாட்டு சுவர்லாம் பாருங்கள், நிறைய கல்வெட்டுகள் இருந்திருக்கு இருக்குங்க. தமிழ் கல்வெட்டுகள். இது வந்து பாண்டிய மன்னர்களால் செதுக்கப்பட்ட கல்வெட்டுகள். மிகப்பெரிய ஒரு கோயிலாக அந்த காலத்தில் இருந்திருக்கு. கோயிலோட இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு ரூம் ஒன்று இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான ஒரு கிணறு ஒன்று இருக்குது. ரொம்ப பழமையான ஒரு கிணறு. இன்னமும் இந்த கோயிலில் இந்த கிணறுல பாருங்கள் தண்ணி இருக்குது. இந்த கோயிலுக்காக இந்த கிணத்துலேருந்து தான் எடுத்து பராமரிப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு விஷயம் பாருங்கள். இதுதான் கோயிலோட மகா மண்டபம். இது வந்து பாண்டியர்களால் கட்டப்பட்டிருக்கு. இந்த நந்தி மண்டபமும் மகா மண்டபமும். சரி வாங்க உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம்.
கோயில் ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பலிபீடம் ஒன்று இருக்குங்க. இந்த பலிபீடத்தோட கான்செப்ட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் இந்த இடத்துல விட்டுட்டு போகணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் அந்த காலத்தில் வந்து நம்ம முன்னோர்களால் செதுக்கப்பட்ட வடிவமைக்கப்பட்ட ஒரு பலிபீடம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான ஒரு நந்திகேஸ்வரர் ஸ்டாச்சு இருக்குது. ரொம்ப பழமையான ஒன்றுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். ரொம்ப தத்ரூபமாக செதுக்கப்பட்டிருக்குங்க. ரொம்ப அழகியலோட ரொம்ப நுணுக்கமாக செதுக்கப்பட்டிருக்கு. இந்த கா காலெல்லாம் பாருங்கள், இந்த கயிறுகள் கட்டிகிட்டு இருக்க மாதிரி சங்கிலிகள் கட்டிகிட்டு இருக்க மாதிரி ரொம்ப அற்புதமாக செதுக்கப்பட்டிருக்கு. இங்கே ஒரு சின்ன பலிபீடம். இந்த நந்தி மண்டபத்தோட பக்கவாட்டு தூண்கள்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டுக்கள்லாம் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. பாருங்கள், அந்த கல்வெட்டுக்கள் காட்டுறோம் பாருங்கள். இதுதான் இந்த கல்வெட்டுக்கள். ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியிருக்கனால ஒழுங்காக தெரியல. இது ஃபுல்லாக அந்த கல்வெட்டுக்கள் தான்.
அதுலேயே இருக்கு.
அந்த பக்கவாட்டு தூண்லேயும் இருக்குது. இந்த கல்வெட்டோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம தொழில்துறை வந்து படியெடுத்து போயிருக்காங்க. அந்த காலத்தில் மிகப்பெரிய ஒரு கோயிலாக இந்த கோயில் இருந்திருக்குங்க, சோழர்கள் காலத்தில். பாருங்கள், மிகப்பெரிய ஒரு மகா மண்டபம், ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த மகா மண்டபத்துலேருந்து அம்மன் சன்னதிக்கு ஸ்ட்ரைட்டாக பார்க்கலாங்க. இந்த மகா மண்டபம், இந்த ஹோல் இருக்குல்ல, இந்த ஹோல்ல இருந்து அம்மன் சன்னதியை ஸ்ட்ரைட்டாக பார்க்கலாம். நம்ம ஃபைனலாக உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வெளிப்புற கட்டிட அமைப்புகளை பார்த்துருவோம். கோயிலோட மகா மண்டபம் பார்த்தீங்களா? நம்ம கருவறை அர்த்த மண்டபத்திலேருந்து கொஞ்சம் வெளியே வந்திருக்கு. இதுதான் மகா மண்டபம். இது பார்த்தீங்கன்னா அர்த்த மண்டபம், அது வந்து கருவறைங்க. பாருங்க, சோழர்களோட ஆர்கிடெக்ட் பார்த்தீங்களா? இது வந்து பாண்டியர்களோட ஆர்கிடெக்ட், இது வந்து சோழர்களோட ஆர்கிடெக்ட்டுங்க. அந்த கலை நுணுக்கம் பாருங்கள், சிற்பக்கலை வேலைப்பாடுகளை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு இது யாரால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. விமானத்தில் அமைஞ்சிருக்க அந்த சுதை சிற்பங்கள்லாம் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. சோழர்களுக்கு நிகர் யாருமே இல்லை சிற்ப கட்டிடக்கலையில். ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பு. பக்கவாட்டு செவத்தில் பாருங்கள், இடது பக்க பக்கவாட்டில் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி அமர்ந்திருக்காரு பார்த்தீங்களா? அந்த கால தட்சிணாமூர்த்தி, முயலகன், ஜடாமுடியோட இந்த ஆலமரம் மட்டும் மிஸ்ஸிங். ரொம்ப அற்புதமான சின்ன புடைப்பு சிற்பங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. மகர தோரணம் வேலைப்பாடுகள்லாம் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் மேலெல்லாம் பாருங்கள், பூதகணங்கள்லாம் செதுக்கப்பட்டிருக்கு. சோழர்கள் கட்டிடக்கலை ரொம்ப அற்புதமாக இருக்குங்க.
பூதகணங்கள். அந்த உத்திரத்துக்கு மேலே பார்த்தீங்களா யாழி அமைப்புகள்லாம் இருக்குது. அந்த யாழி அமைப்பு இந்த மாதிரியான அழகிய புடைப்பு சிற்பம் வந்தாலே சோழர்களோட கட்டிடக்கலை தாங்க. இங்கே ஒரு தட்சிணாமூர்த்தி சன்னதி ஒன்று இருக்குது. இது இப்போ கட்டப்பட்டிருக்கு. ரெண்டு தட்சிணாமூர்த்தி இருக்குது. அது என்ன கான்செப்ட்னு தெரில. இங்கே பாருங்க, இங்கே ஒரு தட்சிணாமூர்த்தி. இது இப்போ வைக்கப்பட்டிருக்கு இந்த தட்சிணாமூர்த்தி. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. பாருங்க, இந்த கார்னரில் பாருங்க விநாயகர் சன்னதி ஒன்று இருக்குது. ச மதில் சுவரில் எல்லாமே சிதலம் அடைஞ்சிருச்சுங்க கிட்டத்தட்ட. இந்த உள்ளூர் மக்கள் தான் இப்போ வந்து ஃபுல்லாக புனரமைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய சிவாலயத்தை ஒரே ஒருத்தர் தான் நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்காரு, ஒரு அண்ணா. இதாங்க இது வந்து பிள்ளையார் சன்னதி. எவ்வளோ பெரிய பிள்ளையார் ஸ்டாச்சு பார்த்தீங்களா? வா, ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. மேலே அருங்கோண வடிவ உத்திரம். பா, வேற லெவல். எவ்வளோ பெரிய பிள்ளையார் பாருங்க ஸ்டாச்சு அந்த காலத்தில் இருந்திருக்கு. பா, வேற லெவலுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம முருகரோட சன்னதி இருக்குது. ஸோ வாங்க அதையும் பார்த்துருவோம். இது பழமையான முருகன் சன்னதிங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். அந்த சுதை சிற்பங்கள்லாம் பாருங்கள், ஃபுல்லாக ச சிதிலம் அடைஞ்சிருச்சு அந்த பழமை. இதான் முருகர் சன்னதி. இரண்டு பக்கமும் நாகர்களோட சிலை இருக்குது. சிவலிங்கத்தோட கூடிய நாகர்கள் சிலை அற்புதமாக இருக்குது. வள்ளி தெய்வ யானையோட அற்புதமாக காட்சி கொடுக்குறாரு முருகர். ரொம்ப அழகிய சிற்பங்கள்ங்க, அந்த கால சிற்பங்கள். பழனி முருகனோட சிலை மாதிரியே ஒரு புடைப்பு சிற்பம் இருக்குது பாருங்க, சின்னதாக. ரொம்ப அற்புதமாக இருக்குது. வள்ளி தெய்வ யானை, ரொம்ப அற்புதமான ஒரு முருகன் சிற்பம் சன்னதியும் கூட. பா, அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா இப்போ நம்ம சிவனோட சிவன் சன்னதியோட கருவறையோட பின்பக்க அமைப்புங்க. பின்பக்கத்தை இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம விஷ்ணு ஸ்டாச்சு இருந்திருக்கு. அந்த சிலைகள் எல்லாம் சேதம் அடைஞ்சனால ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. இப்போ வெற்று இதாக தான் இருக்குது இந்த பக்கம் பாருங்க. ஆனால் மேலே பாருங்கள் சிற்பம், இப்போ சுதை சிற்பத்தில் பார்த்தீங்களா விஷ்ணு பகவானோட இது இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க, வேறு லெவல். சரி வாங்க, ஃபுல்லாக சிதிலம் அடைஞ்சிருச்சுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய கோயிலாக இருந்திருக்கு. இங்கே பாருங்க, கோமுகத்துக்கு மேலே இடது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரம்மாவோட சிலை இருந்திருக்கு. இதுதான் கோமுகம். இங்கே மிகப்பெரிய ஒரு தொட்டி இருந்திருக்கணும். சிவனோட அபிஷேக தீர்த்தம் இங்கே ஸ்டோர் ஆகிற இடம் ஃபுல்லாக சேதம் அடைஞ்சிருச்சுங்க. கிட்டத்தட்ட அழியும் தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு மிக பழமையான ராஜராஜ சோழன் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு மிக பழமையான ஒரு கோயிலுங்க.
ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் இதை போட போகிறோம். வேறு லெவல். இந்த யாழி அமைப்பெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகியலோடு அங்கே மேலே கொடுத்துருக்காங்க, செதுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு சிற்ப வேலைப்பாடுகள்ங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரரோட சன்னதி, ஒரு சின்ன சன்னதி, அவருக்கான கோமுகம் சண்டிகேஸ்வரர். இங்கே இருக்கக்கூடிய எல்லா சிலைகளுமே கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு மேலே பழமையானதுங்க. சண்டிகேஸ்வரர் ஸ்டாச்சு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா துர்கை அம்மன். துர்கை அம்மனோட சிலைகளும் ஃபுல்லாக சிதிலம் அடைஞ்சதுனால எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க பாருங்கள். இது வரைக்குமே சோழர்களோட கட்டிடக்கலைங்க. அந்த ஏன்னா அந்த தூண்கள் ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்கள், அந்த புடைப்பு சிற்பங்கள் எவ்வளோ நேர்த்தியாக கட்டப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, செதுக்கப்பட்டிருக்கு பாருங்கள். இது வரைக்குமே சோழர்களோட கட்டிட கட்டிட அமைப்பு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டியர்களோட கட்டிட அமைப்பு. ஏன்னா அந்த மேலே உத்திரம் பகுதியில் பாருங்கள், செங்கல் அமைப்பு வச்சு கட்டியிருக்காங்க. சிற்ப வேலைப்பாடுகளும் அதிகம் இல்லை பாருங்கள். அப்படியே டிஃப்ரென்ஷியேட் உங்களுக்கு தெரியும். சோழர்களோட கட்டிட அமைப்பு, இது பாண்டியர்களோட கட்டிட அமைப்பு. இது வந்து அம்மனோட சன்னதிங்க. இதெல்லாம் உள்ளே போய் பார்ப்போம், எக்ஸ்ப்ளோர் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம் வாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு படைப்புங்க. எவ்வளோ பெரிய கோயில் பார்த்தீங்களா. திருச்சி மாவட்டத்தில் அழகரை அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தில் இவ்வளோ பெரிய கோயிலை கட்டியிருக்காங்கன்னா அப்போது ராஜராஜ சோழன் காலத்தில் இந்த கோ இந்த ஊர் எவ்வளோ பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு ஒரு ஊராக இருந்திருக்குன்னு பாருங்கள். நினச்சி பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு கோயிலுங்க. இங்கே ஒரு சன்னதி இருக்குங்க. சிதிலமடைஞ்ச சின்ன சின்ன ஸ்டாச்சுலாம் பார்த்தீங்கன்னா இங்கே எடுத்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, சில பெண் தெய்வங்களோட ஸ்டாச்சு. இதுதான் துர்கை அம்மன். நாங்கள் சிதிலம் அடைஞ்சனால எடுத்து வச்சுருக்காங்க துர்கை அம்மனோட ஸ்டாச்சு. இது பாருங்க, இங்கெல்லாம் பாருங்க, கன்னி தெய்வங்கள்னு சொல்லுவாங்க, பெண் தெய்வங்கள், அவங்களோட ஸ்டாச்சூஸ் எல்லாமே. ஓகே, சரி வாங்க உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். ஃபைனலாக கோயிலோட இன்டீரியர் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். ரொம்ப அற்புதமான ஒரு படைப்புங்க. இதான் கோயிலோட இன்டீரியருங்க. கிட்டத்தட்ட ஒரு நான்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு தூண்கள் அமைப்பு கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மகா மண்டபம் இந்த காலத்திலே கட்டப்பட்டிருக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு ப படைப்புங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்க. வலது பக்கத்தில் நம்ம அம்மாவோட சன்னதி இருக்குது. அதுக்கு முன்னாடி இங்கே சின்ன சின்ன சிலைகள்லாம் இருக்குது, பார்த்துருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா காலபைரவரோட சன்னதி இருக்குங்க. சன்னதி இல்லை, ஒரு சின்ன சிற்பம், காலபைரவர்.
ஓம் நம சிவாய. இங்கே வந்து நவ நவகிரகங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப பழமையான ஸ்டாச்சுங்க. இந்த நவகிரகங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குங்க, வேற லெவல். இந்த சன்னதிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, இந்த சன்னதியோட சிறப்பம்சம் இங்கே இருக்கக்கூடிய அம் அம்மன் சன்னதிக்கு அதிகார நந்தி இங்கே மட்டும்தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே இருக்கக்கூடிய நந்தி சிவனுக்கு மட்டும்தான் நீங்கள் எல்லா கோயில்லையும் நந்தி பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த நந்தி பார்த்தீங்கன்னா அம்மன் சன்னதிக்கு நேர் எதிராக இருக்கும். இந்த இந்த சன்னதியோட மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சம் இது ஒன்றுங்க, இந்த அதிகார நந்தி. இது அம்மனோட சன்னதி. அம்மனோட சன்னதிக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் இங்கே பாருங்கள், பிள்ளையாரோட ச ஒரு சின்ன புடைப்பு சிற்பம் ரொம்ப அற்புதமாக செதுக்கப்பட்டிருக்கு. இங்கே இடது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம முருகர் மயிலில் அமர்ந்திருக்க மாதிரி காட்சி கொடுக்குறாரு. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். பாருங்க, இந்த அம்மனோட பெயர் பார்த்தீங்கன்னா தர்ம சம்பத்தினி, அறம் வளர்த்த நாயகின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக காட்சி கொடுக்குறாங்க பாருங்க அம்மன். நேற்று போடப்பட்ட பூவா இன்னும் பாருங்கள் வாட வாடாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா. லிங்க லிங்க அமைப்பு கொண்ட ஒரு மேடையில் நிற்கிற மாதிரி அம்பாளோட ஸ்டாச்சு இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம மதுரை மீனாட்சி அம்மாவோட கான்செப்ட் மாதிரி இருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகியலோட ரொம்ப அற்புதமாக காட்சி கொடுக்குறாங்க. ஒரு சின்ன சன்னதி தாங்க. சரி, ஓகே, ஃபைனலாக நம்ம ஈசனை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகரோட மிகப்பெரிய ஒரு ஸ்டாச்சு. அங்கே பார்த்ததோட இது கொஞ்சம் சின்னது தான். இங்கே பார்த்தீங்கன்னா நாகரோட ஒரு ஸ்டாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அகோர வீரபத்ரர், ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே ஒரு ஸ்டாச்சு இருக்குது, சூரியன், சூரிய பகவானோட ஸ்டாச்சு, ஈசனை வணங்கிட்டு இருக்க மாதிரியே ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஓகே, ஃபைனலாக நம்ம ஈசனை போய் பார்த்துடலாம் வாங்க. இவர் தாங்க சோமசுந்தரேஸ்வரர், மிக பழமையான ஒரு சிவலிங்கம். நம்ம ராஜராஜ சோழன் பாண்டிய மன்னர்களால் வணங்கப்பட்ட மிக பழமையான ஒரு சிவலிங்கங்க. ரொம்ப அற்புதமாக காட்சி கொடுக்குறாரு பார்த்தீங்க. ருத்ரபாகம் பாருங்கள், எவ்வளோ அழகியலோடு இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பு. நம்ம ராஜராஜ சோழனும் பாண்டிய மன்னர்களும் வணங்கின மிக பழமையான ஒரு சிவலிங்கங்க. கண்டிப்பாக நம்மளும் ஒரு நாள்னாவது வந்து வணங்கக்கூடிய ஒரு சிவலிங்கம். ரொம்ப அற்புதமான ஒரு சிவசன்னதி. டைம் கிடச்சுன்னா கண்டிப்பாக வந்து இவரை பார்த்துட்டு போங்க. ரொம்ப அற்புதமான ஒரு சிவலிங்கம், ஆயிரம் ஆண்டுகால பழமையான ஒரு படைப்பு. குறிப்பாக சொல்லணும்னா நம்ம மன்னர்களோட அடையாள சின்னங்களுங்க இதெல்லாம்.
ஓம் நம சிவாய.
கைஸ், ஃபைனலாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான சோழர்களாலையும் பாண்டியர்களாலையும் நிர்வாகம் செய்யப்பட்ட அந்த பழமைமிக்க சிவன் ஆலயத்தை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சுங்க. நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு மிக்க மிக முக்கியமான ஒரு இடம். கண்டிப்பாக ஒரு தடவையாவது இந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பதிவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். மிக்க நன்றி.